அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். பச்சரிசி காலிஃப்ளவரை வச்சு ரொம்பவே அருமையான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க பார்ப்போம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு காலிஃப்ளவர் ஃபுல்லாக நல்லா இந்த மாதிரி பாருங்கள், க்ளீன் பண்ணி இந்த மாதிரி காலிஃப்ளவர் பூ எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுருக்கோம் ஒரு மிக்சிங் பவுலில். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். நல்லா சூடான தண்ணியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த காலிஃப்ளவர் அப்படியே ஊறும் அந்த தண்ணியிலே பாருங்கள். நல்லா கொதிக்கிற தண்ணியை இந்த காலிஃப்ளவர் மூழ்கிற அளவுக்கு விட்டுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுறலாம், ரொம்ப நேரம் வேண்டாம். ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் அப்படியே இதிலே சோக்காகட்டும். 5 நிமிஷம் வெந்நீரில் காலிஃப்ளவர் பாருங்கள் ஊறி ரெடியாக இருக்குது. தண்ணி எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரொம்ப நேரம் வந்து காலிஃப்ளவர் ஊற வேண்டாம், மொறு மொறுன்னு வராது. எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கும்போது கிறிஸ்பியாக வேணும். அதனால் இப்போ இதை ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம். தண்ணி எல்லாம் இல்லாமல் காலிஃப்ளவரை ஃபில்டர் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டோம். இப்போ இதில் நம்ம வரிசையாக பொடிகள் எல்லாத்தையுமே சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நான் இதோட கூடவே கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடரும் சேர்க்குறேன், கலருக்காக. இருந்தால் சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல். தேவையான அளவு உப்பு. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து கலந்துக்கலாம். காலிஃப்ளவர் எல்லாத்தோட கோட்டாகிற மாதிரி ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். பொடிகள் எல்லாமே காலிஃப்ளவரோட கோட்டாகிற மாதிரி நல்லா கலந்துட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம அரிசி மாவு சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 3 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எடுத்துக்கிற காலிஃப்ளவரை பொறுத்துட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இதோட கூடவே 3 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துட்டு முதல்ல கலந்து விட்டுப்போம். தண்ணி வந்து நீங்கள் இப்போதைக்கு விட வேண்டாம். காலிஃப்ளவர்லேயே கொஞ்சம் நீர்த்தன்மை இருக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி தண்ணி விட்டு ஊற வச்சனால. வேணும்னா தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். தண்ணியை லைட்டாக தான் தெளித்தோம் பாருங்கள். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் கோட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. ஒரு காலிஃப்ளவர் எடுத்திங்கன்னா அதில் வந்து மசாலா நம்ம போட்ட அந்த மாவு எல்லாமே கோட்டாகி வந்திருக்கணும். இந்த மாதிரி சூப்பராக கோட்டாக இருக்குது. இப்போ இதை நம்ம போட்டு பொரிச்செடுக்க ஆரம்பிக்க வேண்டியதான். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுது. இப்போ நம்ம ஒரு ஒரு காலிஃப்ளவராக போட்டு பொரிச்செடுக்க வேண்டியதான். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக எடுத்துக்கலாம்.
நீ தாண்டி ஒரு.
மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் எடுத்துப்போம்.
காலிஃப்ளவர் எல்லாத்தையுமே நம்ம பொரிச்சு எடுத்துட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. கிறிஸ்பியாக இருந்தால் தான் நம்ம வந்து ரைஸில் போட்டு ஃப்ரைட் ரைஸை சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். எல்லா பேட்சஸும் இதே மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அடுத்த பேட்ச் போட்டிருக்கோம், அதுவும் ரெடியானதுக்கப்புறம் நான் காட்டுறேன். அடுத்த செட்டு பொரிச்சு ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. அதையும் எடுத்துடலாம். இன்னொரு செட்டு இருக்குது, அதையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் எல்லாத்தையுமே நம்ம வந்து பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம சாஸ் சேர்க்காம தான் நம்ம இன்றைக்கி இந்த ஃப்ரைட் ரைஸை பண்ண போகிறோம். அதுக்கு வீட்டிலே வந்து ஒரு சின்ன மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணி பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்த்துடலாம். மிக்சி ஜாரில் 4 வரமிளகா சேர்த்துக்கலாம். இதோட கூடவே பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மூணையும் லேசாக தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஹோம்மேட் பேஸ்ட் இதை போட்டு நம்ம செஞ்சால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா பேஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம். கடாயில் பாருங்கள், நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட்டானதும் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக மெல்லிசாக கட் பண்ணிக்கலாம், உள்ளே சேர்த்துப்போம். வெங்காயத்தை ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கிக்கலாம். வெங்காயத்தை கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறம் கேரட்டை கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே நம்ம கட் பண்ணி வச்ச பீன்ஸ் அதையும் சேர்த்துருவோம். கேரட் பீன்ஸை வெங்காயத்தோட வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பை மட்டும் சேர்க்க போகிறோம். காலிஃப்ளவருக்கு தனியாக நம்ம உப்பு போட்டுட்டோம். இப்போ இந்த காய்கறிகளுக்கு மட்டும் எவ்வளோ உப்பு தேவையோ அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். காய்கறிகள் எல்லாமே கொஞ்சம் வதங்கட்டும். காய்கறிகள் எல்லாமே முக்கால்வாசி பதம் வெந்துடுத்து. இந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச அந்த மசாலா பேஸ்ட்டை வந்து உள்ளே சேர்த்துடலாம். பேஸ்ட் எல்லாத்தோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். எல்லா காய்கறிகளையும் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த பேஸ்ட்டோடு சேர்த்து வதக்கணும். ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டை போட்டு அரைச்சிருக்கோம், அதனால் பச்சை வாசனை போட்டோம் சேர்த்து வதக்கிக்கலாம். பேஸ்ட்டை சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு வதக்க ஆரம்பிப்போம். பச்சை வாசனை போக வதக்கிட்டோம். இந்த டைமில் நம்ம பொரிச்சு வச்சுருந்த கோபி எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். அந்த காலிஃப்ளவரோடு சேர்த்து மசாலா எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
காலிஃப்ளவரோடு சேர்த்து நல்லா பைண்ட் ஆகுற மாதிரி நம்ம கலந்து விட்டுட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம சாதம் சேர்க்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஒரு 3/4 டம்ளர் பச்சரிசியை இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வடித்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் பாஸ்மதி ரைஸும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஆர்டினரி ரைஸில் தான் பண்ணுறேன். இப்போ இந்த சாதத்தை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சாதம் உடையாமல் அப்படியே உதிரி உதிரியாகவே இருக்கணும். மெதுவாக கலந்துக்கலாம். எல்லாமே சாதத்தோடு அப்படியே சேர்ந்து பைண்டாகி வரணும். கலந்து விட்டுப்போம். சாதத்தோடு சேர்த்து நல்லா கலந்தாச்சு. லாஸ்ட்டாக இதில் கொஞ்சம் மிளகு பொடியை அப்படியே மேலாக தூவி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிப்போம். அவ்வளோதான். மிளகு பொடியோடு சேர்த்து பைண்ட் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் மட்டும் நெய்யை சேர்த்துட்டு நெய்யோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இறக்க வேண்டிதான். நெய் வாசனையோடு சூப்பராக இருக்கும். அப்படியே சேர்த்து கலந்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. நம்மளோட அருமையான ரெசிபி கோபி ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிடுது. மொறு மொறுன்னு அந்த காலிஃப்ளவரை போட்டு இந்த மிளகு பொடி அந்த ஸ்பைசினஸோடு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். லாஸ்ட்டாக நம்ம இதில் நெய் விட்டுருந்தோம். ஃப்ரெஷ்ஷாக மசாலா பொடியெல்லாம் அரைச்சி போட்டிருந்தோம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த கோபி ஃப்ரைட் ரைஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு இன்றைக்கி சைட் டிஷ்க்கு நான் வந்து இன்றைக்கி திக்கான தயிர் தான் வச்சுருக்கேன். ரைத்தாவை வச்சு கூட சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த கோபி ஃப்ரைட் ரைஸை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.